டீச்சர்ஸ், இது pg trb தேர்வர்களுக்கான பதிவு. நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த pg trb சிலபஸில் வந்து புதிதாக ஏதாவது மாற்றம் செய்வார்களா, இது இதே சிலபஸ் தான் தொடருமா அப்படிங்கிறது வந்து நமக்குள்ளே நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அது பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் வந்து இரண்டு நாளைக்கு முன்பாகவே, ஆனால் பதினாறாம் தேதி தான் அப்டேட் ஆகியிருக்குது. இன்றைக்கி pg trb சிலபஸில் வந்து மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நியூஸாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நோட் நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த எலெக்ஷன் முடிச்சு தான் விடுவாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். pg trb பாடத்திட்டம் வந்து இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நிலையில் பள்ளி மாணவர்களின் எதிர்கால கல்வி நலனை கருத்தில் கொண்டு அடுத்து வரக்கூடிய தேர்விற்கு pg trb சிலபஸில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. புதிதாக செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் எதுவுமே இல்லைங்க. ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சு சதவீதம் தான் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்குது. சும்மா கொஞ்சம் தான். இருபத்தஞ்சி சதவீதம்னா ஏற்கனவே உள்ள பாடப்பகுதிகளோடு இன்னும் சில பாடப்பகுதிகளை வந்து இணைப்பாங்க, அது மட்டும்தான் செய்வாங்க. வினாத்தாள் முறையில் வந்து எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதே தான் அஸ் யூஸ்வலாக வந்து நம்ம எக்ஸாம் எழுதுகிற அந்த வினாத்தாள் வந்து அதனுடைய அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. மேஜர் நூற்றி பத்து, உளவியல் முப்பது வினாக்கள், பொது அறிவு பத்து வினாக்கள், மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். அப்புறம் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக இருக்குது. இதில் தான் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். தமிழ் தகுதி தேர்வில் தான் ரொம்ப கவனம் செலுத்தணும். அதாவது ஏ ஏப்ரல் மாத இறுதிக்குள்ளே வந்து இறுதியில் மே மாதத்தில் கவர்மெண்ட் கெஜெட்டில் சிலபஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ எலெக்ஷன் முடித்தோடனே மே மாதம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் pg trb notification வெளியிடலாம். ஜூன் மாதத்தில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் யூஜிடிஆர்பி ரிசல்ட்டு கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. இது இது வந்து உங்களுக்கு pg trb syllabus இருக்கக்கூடிய பகுதியை நீங்கள் நல்லா படிங்க. எத்தனை யூனிட் கொடுத்துருக்காங்களோ அத்தனை யூனிட்டையும் நல்லா படிங்க. அவங்கவுங்க மேஜருக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து பாடப்பகுதியை வந்து அதிகப்படுத்துவாங்க. இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? பாருங்கள், இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த பாடப்பகுதியை நல்லா படிச்சுக்கோங்க. திருப்பி வந்து இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து கால் பங்கு வந்து உங்களுக்கு அதிகமாக பாடப்பகுதிகளை வைக்கலாம். அவங்கவுங்க மேஜருக்கு தகுந்த மாதிரி கடினமான பாடப்பகுதியும் வைக்கலாம், ஈஸியான பாடப்பகுதியும் வைக்கலாம். நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம படிச்சுக்கிட்டே வரலாங்க. அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. இந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மட்டும்தான் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத மே மாதம் நம்ம தெரியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். pg trb ஆகட்டும், யூஜிடிஆர்பி ஆகட்டும், எல்லாமே வந்து வந்த நியூஸை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ். நன்றி, வணக்கம்.